Welcome to my channel. இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபாத்திமா ரதியல்லாஹு அவர்களுடைய வரலாறு நம் ஒவ்வொரு பகுதியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் தன்னுடைய மனைவியை ஃபாத்திமா அவருடைய கணவர் எந்த அளவுக்கு மனைவியை நேசத்தோடு வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சமயம் ஹஜரத் ஃபாத்திமா ரதியல்லாஹு அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க. அப்போ கணவர் ஹஜரத் அலி ஆருகிர் மனைவியின் அருகில் உட்கார்ந்து தனது அருமை மனைவியை தங்களுக்கு ஏதாவது சாப்பிட விருப்பம் உள்ளதா அப்படின்னு ஆசையாக கேட்குறாங்க. ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நான் வாங்கி உடனே வருகிறேன் அப்படின்னு மனைவியிடம் ஆசையாக சொல்கிறாங்க. அதற்கு ஃபாத்திமா ரதியல்லாஹு அவர்கள், எனது அன்பு கணவரே, நமது திருமணம் சமயத்தில் உங்களிடம் என்னை அனுப்பும்போது, அதாவது நம்ம நபி என்ன செஞ்சுருக்காங்க, திருமணம் முடிந்ததுக்கப்புறம் உங்கள் தந்தை சொன்னதை சொல்லியிருக்காங்க. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில உபதேசங்களை செய்தார்கள். ஃபாத்திமா, உன் கணவரிடம் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டு கேட்டு தொல்லை கொடுக்காதே. காரணம், நீ கேட்ட பொருளை உனது கணவர் வாங்கி தராவிட்டால் மனைவியின் ஹக்கை நிறைவேற்ற முடியாத நிலையில் அந்த குற்றத்திற்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு தந்தை மகளுக்கு சொல்லியிருக்காங்க. உனக்கு எது வேண்டுமோ அதை அல்லாஹுவிடம் கேட்டு வாங்கிக்கொள் என்று கூறினார்கள். எனது அன்பு கணவரே, எனக்கு எது வேண்டுமோ அதை என் ரப்பிடம் கேட்டு வாங்கிக் கொள்கிறேன். தாங்கள் எனக்காக சிரமம் அடைய வேண்டாம் அப்படின்னு அன்பாக தனது கணவரிடம் கூறியிருக்காங்க. இதுலேருந்து நமக்கு என்ன புரிந்திருக்குன்னா, கணவரிடம் அதை வாங்கித்தாங்க இதை வாங்கித்தாங்க என்று வாங்கி குவிக்கும் நம் கால பெண்கள் சிந்திக்க வேண்டும். கணவனை சுரண்டி மொட்டையடித்து அவனை ஹராமில் கொண்டு போய்விடுவதற்கு இக்கால பெண்களுக்கு பெரும் பங்கு உண்டு. இன்று வீட்டுக்கு வீடு இதுதானே நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தர்பியாத் சாதாரணமாக அல்ல.
இக்கால பெண்களுக்கு எவ்வளவு தர்பியா தேவை என்பதை சம்பந்தப்பட்டவர்கள்தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். கணவரிடம் சதா பிடுங்கி கொண்டிருக்கும் இக்கால பெண்களுக்கு இச்சம்பவம் பெரும் படிப்பினையே நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஏன்னா ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் தன் சுவனத்தில் பேரரசி என்பதையே நிரூபித்திருக்காங்க. எனது அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, நீங்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களின் சகோதரிதானே என்பதை நாம் எப்போது நிரூபித்து போகிறோம் அப்படின்னு இந்த இதில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இக்கால பெண்கள்லாம் நம்ம ஒரு அனாவசியமான மாதம் மாதம் என்ன செய்வாங்கன்னா துணிமணி நிறையா இருக்கும், ஆனால் அடுக்கி வச்சுருப்பாங்க. ஏன்னா எல்லாருக்குமே இப்போ ஃபர்தாவும் சரி எல்லாத்துலேயும் நம்ம புதுசு புதுசாக வாங்கி குமிக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் அந்த அளவுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்போ அடுத்தவங்க ஏதாவது நினச்சிருவாங்களோ, நம்ம இந்த மாதிரி ஃபர்தா போட்டால் நம்மளை ஒரு மாதிரி மேலே கீழே பார்ப்பாங்களோ, அதனால் நம்முடைய கணவரிடம் கெஞ்சி கூத்தாடி வாங்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் சில பெண்கள் இப்போது இரண்டு பேருமே வீட்டில் சம்பாதித்து ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் அதிலும் நாம் ஹலாலான முறையில் செலவழிக்க சொல்லியிருக்காங்க, சிக்கனமாக செலவழிக்க சொல்லியிருக்காங்க. இது தேவையா அப்படின்னு நம்ம சின்ன வயசுலேயே நம்முடைய குழந்தைகளும் சரி, நம்ம ஒரு கடைக்கே கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா அது கேட்க தான் செய்வாங்க. ஆனால் அது உனக்கு தேவையாமா, உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு நம்ம அந்த சின்ன வயசுலேயே விதைத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்களாவே யோசிக்க ஆரம்பிப்பாங்க, இது நமக்கு யூஸ் ஆகுமா, நம்ம இது வாங்குகிறோமே அப்படின்னு. ஏன்னா என்னுடைய குழந்தைகளுக்கு நான் இவ்வாறு தான் சொல்லிக் கொடுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை கடைப்பிடிங்கள். ஏன்னா சிறு வயதிலேயே அந்த விதை போட்டால் தான் பெரியவங்களை ஆனதுக்கப்புறம் இது நமக்கு தேவையா தேவையில்லையான்னு அவங்களுக்கே புரிந்து கொள்வாங்க. இது உங்களுக்கு புரிந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.